அந்த நடிகரோட பெரிய ரசிகை. ஒரு கட்டத்துல அவர காதலிச்சேன் அப்படின்னு மனம் திறந்து சொல்லியிருக்காங்க தேவயானி. பெங்காலி படத்துல அறிமுகமாகி மலையாளம் அப்புறம் ஹிந்தி படங்கள்ல நடிச்சிருக்காங்க. 1995வது வருஷம் வெளியான தொட்டாச்சினிங்கி அப்படிங்கிற படத்தின் மூலமா தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமானாங்க தேவயானி. இயக்குனர் ராஜகுமாரனை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் இந்த நடிகர் எனக்கு ரொம்ப பிடிச்ச நடிகர், அவர் மேல ஒரு கட்டத்துல எனக்கு காதலே வந்துருச்சு அப்படின்னு நடிகை தேவயானியே ஒரு பேட்டியில சொல்லியிருக்காங்க. தமிழ் சினிமாவுல அஜித், விஜய் மாதிரியான முன்னணி நடிகர்கள் கூட இணைஞ்சு பல வெற்றி படங்களை கொடுத்தவங்க தேவயானி. மும்பையில பிறந்த இவங்க பெங்காலி படத்துல அறிமுகமாகி மலையாளம் அப்புறம் ஹிந்தி படங்கள்ல நடிச்சிருந்தாங்க. 1995வது வருஷம் வெளியான தொட்டாச்சினிங்கி அப்படிங்கிற படத்தின் மூலமா தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமானாங்க. அதுக்கு பின்னாடி பிரசாந்த், அஜித் கூட இணைஞ்சு கல்லூரி வாசல் படத்துல முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிருந்தாங்க. காதல் கோட்டை, நினைத்தேன் வந்தாய், ஃப்ரெண்ட்ஸ், நீ வருவாய் என வல்லரசு மாதிரியான வெற்றி படங்கள்ல தேவயானி நடிச்சிருக்காங்க. கடைசியா 2003வது வருஷம் வெளியான காதலுடன் அப்படிங்கிற படத்துல கதாநாயகியா நடிச்ச தேவயானி அதுக்கு பின்னாடி படங்கள்ல முக்கியமான கேரக்டர்ல நடிக்க ஆரம்பிச்சாங்க. 1999வது வருஷம் தான் இயக்குன நீ வருவாயென படம் உட்பட தான் இயக்குன 4 படங்கள்லயும் தேவயானிய நாயகியா நடிக்க வச்சார் இயக்குனர் ராஜகுமாரன். அவரை காதலிச்சு போன 2001வது வருஷம் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு இப்போ 2 பெண் பிள்ளைகள் இருக்கக்கூடிய நிலையில தேவயானி இப்போ சின்னத்திரை சீரியல்கள்ல முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிட்டு வராங்க. இதுக்கிடையில சமீபத்துல தேவயானி தன்னோட 2 பொண்ணுங்கள் கூட நேர்காணல் ஒண்ணுல பங்கெடுத்துக்கிட்டாங்க. இந்த நேர்காணல நடிகை அனுஹாசன் தொகுத்து வழங்கினாங்க. இதுல அம்மாவுக்கு பிடிச்ச நடிகர் யார் அப்படின்னு கேள்வி கேட்கப்பட்டுச்சு. அதுக்கு பதில் கொடுத்த தேவயானியோட பொண்ணு இனியா ஷமி கபூர் அப்படின்னு பதில் எழுதியிருந்தாங்க. இத பத்தி கேட்க எனக்கு ஷமி கபூர் ரொம்ப பிடிக்கும், அவரோட பெரிய ரசிகை நான், ஒரு கட்டத்துல அவர் மேல எனக்கு காதலே வந்துருச்சு அப்படின்னு தேவயானி சொன்னாங்க. ஹிந்தி சினிமாவோட சூப்பர் ஸ்டார் நடிகர்கள்ல ஒருத்தரா இருந்த ஷமி கபூர் தமிழ்ல கார்த்திக் நடிப்புல வெளியான அமரன் படத்துல கேங்ஸ்டரா நடிச்சிருந்தாரு. 2011வது வருஷம் ஹிந்தியில ராக் ஸ்டார் அப்படிங்கிற படத்துல ஷமி கபூர் நடிச்சிருக்காரு. 1931வது வருஷம் பிறந்த ஷமி கபூர் 2011வது வருஷம் மரணம் அடைஞ்சதும் குறிப்பிடத்தக்கது.